டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சில்ற பையன் முந்தா நேத்து ஒரு தத்துவம் பேசிக்கிறான். அது என்ன தத்துவம் அப்படிங்கறதான் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். நீ எல்லாம் இந்திய குடிமை பணிக்கு படிச்சு என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டுக்கிறான்.
இல்ல இப்ப நீங்க எல்லாம் அந்த குடிமை பணிக்கு வந்து நாட்டை சீர்த்த பெரிய.
போறேன் நானு.
சரி, இதோட நிப்பாட்டி இருந்தா கூட அந்த நாயை செருப்புல அடிக்காம விட்டுறலாம்னு தோணி இருக்கும். ஆனா என்ன சொல்லியிருக்கிறானா, இந்திய குடிமை தேர்வு என்ன உன்னோட குலத்தொழிலா?
இப்ப இரு, நீ ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறது உங்க குலத்தொழிலா? அப்படியே ஐஏஎஸ் ஐபிஎஸ்
எதுக்கு கேட்டிருக்கான் அப்படின்னா, ஒரு தம்பி அழகா ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அண்ணே, நான் கிராமத்துக்கு போய் குலத்தொழில வா செய்யறதுன்னு கேக்குறான். ஏய் போடா போடா அந்த பக்கம் வந்துட்டா புடுங்கி மாதிரி. உனக்கு பிடிக்கலன்னா நீ வெளியே போடா, அவனை ஏன்டா கேவலமா பேசுற?
என்ன வேலை செய்வ? உனக்கு ஆடு மாடு மேய்க்க முடியல, வேளாண்மை செய்து இழிவா இருக்குன்னா வெளியேறிப்போ. அதுக்காக அவனை என்ன போய் மேய்க்க சொல்றேன்ற? படிச்சவனுக்கு பசிக்குமா பசிக்காது? அதை பதில் சொல்லு.
ஐஏஎஸ் ஆயிட்டடா, பட்னி கடா, பட்டி கடை, நீ பெரிய கலெக்டர் இவன்னா பட்னி கடை. சோத்த தின்றாத, சோத்த சோத்த தின்றாத. டேய், அது குலத்தொழில் இல்லடா, குலசாமி தொழில், குலசாமி தொழில்.
அது குலத்தொழில் இல்ல, குல தெய்வத்தின் தொழில். அதை புரிஞ்சுட்டு பேசு.
பசிக்குள்ள உனக்கு பசிக்குள்ள. அப்ப இந்த குலசாமி தொழில் தான் இந்த உலகத்தவே காப்பாத்தும். எவனாச்சும் கிராமத்துல இருக்க தொழிலை பத்தி தப்பா பேசுனீங்க, இந்த சீமான் நாடாருக்கு பிடிக்காதடா. அட நாடார்னு சாதிய சொல்லல, குலத்தொழிலை நாடார் என்பவர்களை இவன் நாடார், இவருக்கு பிடிக்காது, இவர் அவர்களிடம் பேச மாட்டார். குலத்தொழிலை எவரெல்லாம் நாடாரோ அவர்களிடம் இவனும் நாடார். குலத்தொழிலை யாரெல்லாம் நாடுவார்களோ அவங்களிடம் போய் இவன் நாடுவான். அதத்தான் அப்படி சொன்னீங்க. தம்பி கேட்ட கேள்விக்கு தம்பியவே மிரட்டி போட்டானுங்க இந்த சொல்ற பையன். ஏங்க என்ன பெருசா அவன் கேள்வி கேட்டான்? ஏன்னா நாங்க படிச்சா என்னென்ன தப்புன்னு தானே கேக்குறான். கிணத்து தண்ணிய தொடாத, குளத்து தண்ணிய தொடாதன்னு சொல்றாங்க. 10 ரூபாவை கொடுத்தா பாட்டில் தண்ணிய பந்தாவா குடிச்சிட்டு போற.
ஊர் நாட்டுல இருக்கிற இந்த குளத்துல நீ தண்ணி குடிக்க கூடாது, இந்த கிணத்துல நீ தண்ணி குடிக்க கூடாது அப்படின்ற அந்த பாகுபாடை விட, நீங்க சொல்ற மாதிரி இந்த பாட்டில விலை கொடுத்து தண்ணி வாங்கி கொடுக்கறத நாங்க மேம்போக்கா தான் நினைக்கிறோம்.
டேய் டேய் என்னடா பேசிட்டு இருக்கிற? அதுக்கு ஏதோ திருக்குறளை வேற எடுத்து சொன்னா அது என்னன்னு கரெக்டா தெரியல. இங்கு எல்லாரும் வேண்டும், முடிவெட்டும் பார்பரும் வேண்டுமா, துணியை வெளுக்கும் மன்னாரும் வேண்டுமா, செருப்பு தேய்க்கும் அவரும் வேண்டுமா, அது போக ஆடு மாடு மேய்ப்பவனும் வேண்டும், பனைமரம் ஏறுபவனும் வேண்டும், வயல் வேலை செய்பவனும் வேண்டும்.
ஒத்தது அறிவார் உயிர் வாழ்வார், மற்ற அங்கே மற்றெல்லாம் செத்தார்கள் வைக்கப்படும் வள்ளுவன். என்ன, செருப்பு தைக்கிறவனும் வேணும், முடி வெட்டுறவனும் வேணும், துணி துவைக்கிற வண்ணாரும் வேணும், பானை செய்யற குயவரும் வேணும், மீன் பிடிக்கிற மீனவனும் வேணும், உணவளிக்கிற உழவனும் வேணும். இது எல்லாம் சேர்ந்துதான்டா சமூகம்.
இவ்வளவு வேண்டும் இருக்குல்ல, இவ்வளவு பத்தாமை கிராமங்கள்ல இருக்குல்ல, நீ என்ன வெண்ணைக்கு அங்கிருந்து கிளம்பி சிட்டிக்கு வந்தேன்னு தம்பி கேட்டிருக்கணும். தம்பி கேட்கல. ஏன் கேட்கலன்னா, நாய் வலுவலுன்னு கத்துறப்ப நம்ம எதுக்கு போயிட்டு அப்படின்னா தம்பி பேசாம உட்காந்துட்டாரு. இப்ப தம்பிக்கு சொல்ல வேண்டியது இல்ல, அவன் தம்பிகளுக்கே சொல்ல வேண்டியது கொஞ்சம் இருக்குது. வாங்க நம்ம ரெட் போர்டுக்கு போவோம். ஒரு பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் 25 லட்சம். ஒரு மாட்டோட விலை 1 லட்சம்னு போட்டுக்கோங்க. Is equal to 25 கவ்வு வந்துருச்சுங்க. ஒரு பையனுக்கு 25 கவ்வுன்னா ரெண்டு பையனுக்கு 50 கவ்வு ஆச்சா? பாத்துக்கங்க, ஒரு வருஷத்துல 50 கவ்வுன்னா 4 வருஷத்துல 200 கவ்வு ஆயிருக்குமா? இப்ப இந்த 200 கவ்வு எங்க அப்படின்னு நீங்க சீமான் கிட்ட கேட்கணும். ஏன்னா இந்த 200 கவ்வு தான் செல்வம், மாடல்ல மாடல்ல செல்வம். இந்த மாடல்ல 200 செல்வத்தை வாங்காம எதுக்கு உன் பசங்களுக்கு கல்வியை கொடுக்குற? அதுவும் தாய்மொழி கல்வியும் இல்ல, தமிழ் மொழி கல்வியும் இல்ல, ஆங்கில வழி கல்வி. அதனாலதான் நானும் கவுனே போட்டேங்க, மாடுன்னு வச்சுக்கோங்க. இப்போ உன் மாட்டு பண்ணை எங்க இருக்குன்னு தம்பி கேட்டிருக்கணும், அதையும் தம்பி கேட்காம விட்டாரு. சரி, மாட்டு பண்ண அவர் வைக்காம விட்டாரு, விட்டுருவோம். தம்பி கேக்குறாரு, விவசாயம் பண்றதுக்கு என்கிட்ட எங்க நிலம்? ஏ என்னடா நிலம் இல்ல, எதுக்குடா நிலத்தை வாங்கல? ஓ காசு இல்லையா, ஒத்திகை கெடு, வாடகை கெடு, ரெண்ட் கெடு. ரெண்ட் கெடுத்தாதான் நிலத்துல வேலை செய்யடா, விளக்கு என்ன? உனக்கு விவசாயம்னா அவ்வளவு கேவலமா போச்சா? சோறு போடுற விவசாயி தாண்டா நாட்டுக்கே நாட்டுக்கே நாடுடா. நிலம் இல்லைன்னா ரெண்ட் கெடுத்து பண்ணு. உடனே இந்த ஈவெண்ட் ஆர்கனைசரை கூப்பிட்டான். எக்ஸாம்பிள் அம்மா இது, கண்ணு இந்த நிலம் உன்னோடதா கண்ணு, இந்த பில்டிங் உன்னோடதா இல்லையா? அப்புறம் எப்படி இங்க கூட்டம் நடத்துற? ஓ வாடகைக்கு எடுத்து கூட்டம் நடத்துகிறாய். கேளுடா கேளு, இந்த பிள்ளைக்கு இருக்கிற அறிவு உனக்கே இல்ல
வேளாண் செய்ய எங்கிட்ட நிலம் இல்லைங்கன்னு சொல்றேன்.
உன்ட்ட நிலம் இல்லைன்னா குத்தகை கெடு, நிலம் இருக்கிறவன வேலை செய்ய விடு. நிலம் இல்லைன்னா குத்தகைக்கு எடுக்க முடியாதா? இங்க எல்லாரும் நிலம் வச்சு அது பண்றான், ஒத்திக்கு எடுக்கிறான்ல தம்பி. இந்த கட்டடம் உங்கதா? என்ன எப்படி வாங்குனீங்க? வாடகை கெடு. என்ன தம்பி?
அப்படின்னெல்லாம் பயங்கரமா பொங்கிருக்கிறான். மிஸ்டர் செல்றப்பையா, கொடைக்கானல்ல எத்தனையோ ஏக்கர் இருக்குன்னு கேள்விப்பட்டனே, அதான் மானாஸ் கிட்ட டாக்குமெண்ட் கேட்டு அவரு கூட எடுத்து மூஞ்சிலேயே வீசினாரு. அது என் பொண்டாட்டி கயல்விழி பேர்ல தான் இருக்குது. பொண்டாட்டிக்கு எனக்கு என்னங்க சம்பந்தம்? காரு கூட தான் வீட்டுல இருக்கு, நானா ஓட்டுறேன், டிரைவர் தான் காரை ஓட்டுறாரு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்லல, முக்கியமா எதையும் குத்தி காமிச்சும் சொல்லல, அவர் புரியறதுக்கு வேண்டி நானும் எக்ஸாம்பிளுக்கு பில்டிங்க்கு பதிலு காரை சொல்லியிருக்கேன். காரை டிரைவர் தான் ஓட்டுறாரு அப்படி வச்சுக்கலாம். ஓகே தானே? ஓகே. இப்போ அந்த கொடைக்கானல்ல இருக்கிற எஸ்டேட்ல கயல்விழி ஏன்பா வேலை பார்க்கல? சரி, கயல்விழி விட்டுருவோம். அந்த அமெரிக்கா கல்வியில படிச்சுக்கிட்டு இருக்கிற 25 lakhs, sorry 200 கவ்வு சம்பாதிக்க வேண்டியவன் எதுக்கு அங்க படிச்சுட்டு இருக்கிறான்? அந்த 200 மாட்டி வாங்கிட்டு போய் கொடைக்கானல்ல விட்டு கார் ஓட்ட வேண்டியதானே அப்படின்னு அந்த தம்பி கேட்டிருக்கணும். நான் எப்படி கேக்குறது? ஏன் கேட்கல? நாய் குலைக்கிறப்ப தம்பிய எதுக்கு அப்படின்னு உட்கார்ந்துட்டாரு. அதான் ஏன்டா குலத்தொழில்னு சொல்ற?
குடித்தொழில்னு சொல்லி பழகண்டா. IAS என்ன உன் குலத்தொழில?
நீ IAS IPS ஆகிறது உங்க குலத்தொழிலா? அப்படியே IAS IPS.
இப்படி கேக்குறவன குருமூர்த்தி கூப்பிட்டு வச்சு பாராட்டாம என்ன பண்ணுவாரு? நீ போனாலும் பாராட்டுவாரு, போகாம விட்டாலும் பாராட்டுவாரு. ஏன்னா குருமூர்த்திக்கு நீ கொலை தொழில் சாரி குடித்தொழில் பண்றதுதான் முக்கியம். குடிமை பணி தேர்வுக்கெல்லாம் வந்துடக்கூடாது. அத அவாளுக மட்டும்தான் பண்ணணும். அட அவங்க ஆளுகளுக்கு ஷார்ட்டா அவாள்கள்னு சொல்லிட்டேன், மத்தபடி நமக்கு பயமெல்லாம் கிடையாது. ஆனா இவன் எதுக்கு இப்படி பொங்க வச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியல. சரி, இவன் வழிக்கே வருவான். இந்த விளக்கு என்ன, இந்த ஈர வெங்காயம், இவனோட லட்சியம் என்னன்னா படிச்சவன் படிக்காதவன் எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் வேலை. அப்புறம் ஏன் பையனை படிக்க வைக்கிறான்னா யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்படி கேட்டாலும் உண்மை என்னன்னா அவன் பையனுக்கு படிச்ச கவர்மெண்ட் வேலை, அவன் தம்பி பசங்களுக்கு படிக்காத கவர்மெண்ட் வேலை. படிச்ச கவர்மெண்ட் வேலைங்கிறது மாடு மேய்க்கிறது, படிக்காத கவர்மெண்ட் வேலைங்கிறது IAS IPS. ஏன்னா இவனோட ஆட்சியில அப்படித்தானே பாவம் பிளான் பண்ணியிருக்கிறார். அடுத்து சொல்றான், அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு ஆச்சரியமாவே இருக்குது. என்னுடைய ஆட்சி காலத்தில் நிலம், நிலம் சார்ந்த தொழில், தொழில் சார்ந்த உற்பத்தி, உற்பத்தி சார்ந்த வளம்.
நீ அங்கே இரு, நீ எப்படி சீமான் வளர்வாய்? நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு வளர்ச்சி.
அப்படின்னா எனக்கும் என்னன்னு புரியல. அப்புறம் கேட்டாதான் தெரியுது. உதாரணத்துக்கு பொள்ளாச்சியில தேங்காய் நிறைய விளையுது. அங்க தேங்காய் மட்டையில இருக்கிற தொழிற்சாலைகள் இருந்தாதான் பலம். ஆனா என்ன நடக்குதுன்னா அங்க அரிசி ஆலையும் நிறைய இருக்குதாமா. உளுந்தூர் பேட்டையில தான் அந்த மட்டையில இருந்து பித்து உருவாக்குற தொழிற்சாலை இருக்காமா. இப்ப பொள்ளாச்சியில விழுகிற தேங்காவை எடுத்து மட்டை எடுத்து அத லாரியில போட்டு உளுந்தூர் பேட்டைக்கு கொண்டு போய் அந்த மட்டையில இருந்து பித்தெல்லாம் எடுத்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க இருக்கிற யாருக்குமே இந்த பேசிக் அறிவு இல்லைங்க. எங்க என்ன உற்பத்தி ஆகுதோ அதை சார்ந்த தொழிற்சாலை அங்கங்க இருந்தாதானே வசதி. இதத்தான் இந்த சில்லற பையன் கண்டுபிடிச்சு சொல்லி இருக்கிறான். சரி, நீங்க யாராவது நாளைக்கோ நாளானிக்கோ லீவ் இருக்குல்ல, ஆழியாறு டூர் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தென்னந்தோப்பெல்லாம் இருக்கிற இடத்துல அரிசி ஆலயம் நிறைய இருக்குதா இல்ல மட்டை சார்ந்த தொழிற்சாலைகள் நிறைய இருக்குதான்னு கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. இந்த நாய்க்கு அறிவுங்கிறது 5% கூட இல்லைன்னு பல நேரங்கள்ல அவனே ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஆஹா, அறிவு இல்லைன்னு சொன்னது தப்பு. உண்மையாலுமே அவனுக்கு அறிவு இல்லை. பார்ப்பனியம் இந்த மண்ணுல எதை யாரு செய்யணும்னு நினைச்சதோ அத நீ சொல்லுடா, நான் உனக்கு பணம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. சோ பணத்துக்கு வேண்டி வாய வாடகைக்கு விடுற வாடகை வாயன் தான் இவன். இந்த வாடகை வாயனுக்கு நீ குல தொழில் செஞ்சுட்டேன்னா அவனுக்கு காசு கிடைக்கும். இது அவனோட பிசினஸ். இந்த பிசினஸ அவன் கொள்கையாவே வச்சு சுத்திட்டு இருக்கிறான். உதாரணத்துக்கு இவன் கட்சியில ஒரு அளவுக்கு நல்லா படிச்ச பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவன் அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட தொழிலுக்கு அவனும் அவன் பசங்களும் போயிடக்கூடாது. அந்த பசங்களை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு இது மண் சார்ந்த தொழில், மனுஷன் சார்ந்த தொழில், இது குலசாமி தொழில், இது குல தொழில் இல்லை அப்படின்னு அவங்களையே பேச வச்சு அவன் குழந்தைங்களையெல்லாம் கொண்டு போய் பனைமரம் ஏற வச்சு இப்படி செய்ய வைக்கிறதையெல்லாம் ஒருத்தர் தொழிலா பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இதுக்கு பேரு எங்க ஊர்ல புரோக்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். செல்லமா மாமா பயலே மாமா பயலேன்னு சொல்லுவோம். இந்த மாமா வேலை பாக்குறதுக்கு போற வரவங்க கிட்ட எல்லாம் புடிச்சு மடக்கு மடக்குன்னு குடிடா அப்படின்னு சொல்லணும். சொல்ல மாட்டேன், நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அவன் நம்மளை விட வயசுல பீத்தவன், கிட்டத்தட்ட ஒரு கிழட்டு பையன். உடனே எல்லாரும் வந்து கிழட்டு பையனா உனக்கு அப்படியே அப்படின்னு கேப்பீங்க. இதுல நம்ம ஆளுகளே வேற வந்து ஏன் இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு அட்வைஸும் பண்ணுவீங்க. இனிமே யாரும் அப்படி சொல்லாதீங்க. இனி இந்த நாய இதை விட மோசமா தான் அடிக்க போறோம். ஏன்னா என் தம்பி அவன் குலத்தொழில் பண்ண சொல்றான், கேட்டா அது குலசாமி தொழிலாமா.
அது குலத்தொழில் இல்ல, குல தெய்வத்தின் தொழில்.
ஆனா இந்த நாயோ இந்த நாயோட குடும்பத்தையோ செய்ய சொல்லுங்க, செய்ய மாட்டான். ஆமா, பொங்கலுக்கு தேங்காய் உடைச்சிங்களே, செதற தேங்காய் பொறுக்குனாங்கல்ல, உன் பையனும் சேர்ந்துதானே அந்த செதற தேங்காவை பொறுக்குனா. அவனை வேணா கூட்டிட்டு போய் சாணி பொறுக்குவீங்க. ஓ, சாணிக்கு எங்க போவேன்னு கேக்குறீங்களா? ஆஸ் பர் your record படி 200 கவு இருக்கு. 200 கவு கண்டிப்பா சாணி போடும். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல 200 மாடு எங்க? வா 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 போய் மாடு போய் போ. ஐயோ, நீங்க மட்டும் இல்ல, வயசாயிருச்சு, குடும்பத்தோட போங்க. அப்புறம் முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். அது குல தொழிலோ குடி தொழிலோ, பனை மரத்துல படிக்கிட்டு வச்சு ஏறக்கூடாது. 5இல் வளையாதது 50இல் வளையுமே. உனக்கு இப்ப வளையாது, ஏன்னா சொகுசா வாழ்ந்து பழகிட்ட. உன் பையனுக்கு இப்பவே வளையம் வச்சிருப்பா. ஏன்னா அது குலசாமி தொழில்ல. போய் செய்யறீங்களா? செய்ய விட்டுறீங்களா பசங்கள? சோ முதல்ல போய் அதை செஞ்சுட்டு அப்புறம் மத்தவங்கள பண்ண வைக்கிற வேலைய வெண்ண நாயத்தை பேசலாம். உன் பையன் செஞ்சுட்டோம்னா பேசுவோம், இல்ல பேச மாட்டோம். அது வரைக்கும் பேசுவோம். உங்க பையனும் செய்யக்கூடாதுன்னு தான் பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.